ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஆட்சி பெற்ற நிலையிலையோ அல்லது சுயசாரம் பெற்ற நிலையிலோ சஞ்சாரம் பொழுது அந்த கிரகமானது பெரும்பாலும் பாசிட்டிவாகவே வேலை செய்யும் அதாவது அந்தந்த கிரகங்களுடைய தன்மைகள் மற்றும் குணாதிசயங்களுக்கு ஏற்ப முடிஞ்ச அளவுக்கு அது ஒரு பாசிட்டிவான விளைவுகளை ஏற்படுத்தும் அந்த வகையில் இப்போ முழு சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குரு அடுத்த எட்டு மாத காலங்களுக்கு மிதுன ராசியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சானம் செய்துட்டு வருவாங்க அதாவது முதல் நான்கு மாத காலங்கள் சுயசாரத்தில் நேர்கதியில் சஞ்சானம் செய்யும் அடுத்த நான்கு மாத காலங்கள் தன்னுடைய சுயசாரத்துல வக்ரகதியில் சஞ்சாரம் செய்வான் ஆக குருவானது அடுத்த எட்டு மாத காலங்களுக்கு சுயசாரத்துல இருக்கு ஆக ஒரு சுப கிரகமானது சுயசாரத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்கள் அந்த கிரகத்தால முடிஞ்ச அளவுக்கு நன்மைகளை கொண்டு வரும் சமீபகாலமாகவே பெரும்பாலான கிரக அமைப்புகள் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாகத்தான் இருக்கு இந்த வருட ஆரம்பத்திலேயே பொதுப்பழங்கள்ல கொஞ்சம் இருப்போம் பெரும்பாலும் இந்த வருடமானதே கொஞ்சம் மந்த நிலைகளில் தான் இருக்கும் அப்படிங்கிறது ஸோ மிச்சம் இருக்கிற இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னுக்கு முன்னுப்பின் முரண்பாடாகத்தான் இருக்கும் ஆனால் இப்படிப்பட்ட நிலைகள்லையும் சில கிரக அமைப்புகள் கொஞ்சம் நல்ல நிலையில வேலைச்சு இதைத்தான் வந்து ஜோதிடத்தில் ஒரு கதவு அடித்தால் மறு கதவு திறக்கும்னு சொல்றது அதனால இனி அடுத்தடுத்து வரக்கூடிய சில காலங்களுக்கு சில மாத காலங்களுக்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சங்கடங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து கொண்டிருந்தாலும் கூட துன்பத்திலும் இன்பங்கிற மாதிரி நல்ல விஷயங்களும் உடன் இருந்து கொண்டேதான் இருக்கும் அதற்கு பெரும்பாலும் இந்த குருவனுடைய அமைப்பு சாதகமான நிலைகளில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படி இந்த குருவானது உங்களுடைய ராசி நிலைகளுக்கு ஏற்ப என்ன மாதிரியான சுப பலன்களை கொடுக்கும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம் சிம்மம் சிம்ம ராசிக்கு தற்போதைய நிலையில் அஷ்டமச்சனியானது நடந்துக்கிட்டு இருக்குது தவிர ராசி சப்தமஸ்தானங்களில் கேது மற்றும் ராகுடைய சேர்க்கையும் இருக்குது இந்நிலையில் குருவனுடைய அமைப்பு ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்துட்டு வருது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சுப கிரகங்கள் சுப பலம் பெற்றும் அசுப கிரகங்கள் அசுப பலம் பெற்றும் செயல்பட்டுட்டு வருது ஆக சிம்ம ராசிக்காரங்களுடைய சமீபகால வாழ்க்கை நிலை என்பது இக்கரை கக்கரை பச்சக்கர நிலம்பதான் பெரும்பாலான விஷயங்கள் கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அப்படியே இருக்கும் எதிலும் ஒரு முடிவெடுக்க முடியாத நிலை மனசில் குழப்பங்கள் சஞ்சல நிலைகள் தெளிவின்மை எங்கேயே ஏதோ பிரச்சனைகள் சங்கடங்கள் நடக்குது அதுக்கு சம்பந்தமே இல்லாமல் அவங்களுடைய தலை உருள்றது இப்படி சம்மந்த சம்மந்த இல்லாத இன்சைகள் மனசளவில் அவங்களுக்கு ரொம்பவுமே சஞ்சல நிலையும் குழப்ப நிலைகளையும் அதிகம் கொண்டுட்டு வரும் அதையும் மீறி ஏதாவது ஒரு விஷயத்தை ஸ்திரமாக முடிவெடுத்து ஒரு விஷயத்தை செய்யலாம்னு நினச்சால் கூட ஜா நெரினா மனம் சறுக்குதுங்கிற நாம தான் விருசாக எந்த ஒரு விஷயத்திற்கும் நேர காலமானது வழி விடுவதே கிடையாது கடைசியில் எல்லாம் விதி எல்லாம் கர்மா அப்படின்னு தன்னைத்தானே நொந்து கொள்ளக்கூடிய நிலைகளை தான் கொடுக்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இந்த குருவனுடைய சுயசாரம் என்பது சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான தான் அதுவும் ராசிக்கு லாபஸ்தானத்திலிருந்து குரு சஞ்சாரம் செய்கிறது அப்படிங்கிறது சிறப்பான விஷயம் தலைக்கு வந்து தலைப்பாக போச்சுங்கிற மாதிரி சிம்ம ராசிக்காரங்க இனி சில விஷயங்கள்ல நல்ல மாற்றங்களை பார்த்து வருவாங்க பெரிய பெரிய சிக்கல்களாக மாறினும் பயந்து போன விஷயங்கள் எல்லாம் இனி உங்களுக்கு ஒரு சுமூகமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் தெளிவில்லாமல் குழப்பத்தோடு இருந்த இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்திரமான முடிவுகளை கிடைக்க பெற்று வருவீங்க அதில் உங்களுடைய செயல்பாடுகளை செயல்படுத்த முடியும் மெயினா இந்த உடனடிய செஞ்சாரம் சிம்மராசிக்காரங்களுக்கு ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய தடை தாமதங்களை விளக்குது மற்றவங்க வகையிலிருந்து வந்த போட்டா போட்டிகளை விளக்குது ஜென்ரலாகவே சிம்ம ராசிக்காரங்க தான் மற்றவங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க ஆனால் இப்போ சமீப காலங்களில் சிம்ம ராசிக்காரங்க மற்றவங்க கண்ட்ரோல் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும் இவங்களுடைய பேச்சுக்கும் செயலுக்கும் பெருசாக வெளியிலும் மதிப்பு இருக்காது ஆனால் இனி பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் திரும்பவும் மாறும் மற்றவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க உடன்பட்டு வருவாங்க இந்த தேவையில்லாத எதிரும்புமான விஷயங்கள்லாம் விலக ஆரம்பிக்கும் மற்றவர்கள் மூலமாகவே ஆதாயம் பெறக்கூடிய அமைப்புகள் சிம்ம உண்டு யார் மூலமாக நஷ்டம் ஏற்பட்டதோ எதன் மூலமாக நஷ்டம் ஏற்பட்டுதோ அதன் மூலமாகவே ஒரு ஆதாயம் பார்க்கக்கூடிய அமைப்புகள் சிம்ம உண்டு அதே போல் இந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்களுக்கு வெளியே வந்து சில எதிர்பாராத அதிர்ஷ்ட யோகா அமைப்புகள் லாப அமைப்புகள் போன்ற அமைப்புகள் ஏற்படும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் மற்றவங்க மூலமாக தானாக வந்து சேரும் பெரும்பாலான உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாதான் இருந்து வருவாங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல பலன்களை பார்க்கலாம் இவ்வளவு நாள் ஏதோ செய்யணுங்கிற பேர ஒரு விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அதனால் பிரயோஜனம் இருக்கா இல்லையாங்கிறதே தெரியாது ஒண்ணுமில்லாம இருக்கிறதுக்கு ஏதோ ஏதாவது செய்வோமே அப்படிங்கிற விஷயத்தோட செய்வீங்க ஆனால் இந்த குருநிலையா மாற்றத்துக்கு பிறகு உங்களுடைய முயற்சிகள் நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும் எதுவாக இருந்தாலும் சரி படிப்பு விஷயம் ஆகட்டும் தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும் புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து முயற்சி பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அதோடய நன்மைகளை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் அதே போல் மனசில் ஒரு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் பொதுவாகவே ராசிக்குள்ள கேது இருக்கிறதுனால பயமும் குழப்பமும் இருக்கிறது சகஜம்தான் அதனாலேயே ஒன்றும் செய்ய முடியாது செய்யறதுக்கு முன்னாடியே பலவித குழப்பங்களும் பயமும் மனசை போட்டு செஞ்சடத்துக்குள்ளாக்கிட்டே இருக்கும் ஒரு தடுமாற்றத்தோடையே தான் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டியது அப்படியும் மீறி செஞ்சால் கூட இவரோ பலன் இருக்காரு ஏண்டா இதை செஞ்சோம்னு வெறுப்பத்தான் கொடுக்கும் பட் இனி பார்த்தீங்கன்னா ஒரு தைரியத்தோடு ஒரு விஷயத்தை எடுத்து செய்ய முடியும் என்னாலேயுமே இது முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த செயல்பட ஆரம்பிப்பீங்க சொத்து சோகங்கள் வகையில் நன்மைகள் உண்டாகும் திருமண வாழ்க்கை கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் குழந்தை வாக்கிய அமைப்புகள் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரணங்கள் எல்லாமே ஒரு ஆதாய அமைப்புகளோடு உங்களுக்கு செயல்பட ஆரம்பிக்கும் பொதுவாகவே குடும்ப உறவுகளுக்குள்ளேயே ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம் பொதுவாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் குடும்ப பொறுப்புகள் என்பது அதிகரிக்கும் ஆனால் சிரமத்தோடு இல்லாமல் அதை சந்தோஷத்தோடு எடுத்து செய்யக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டாகும் பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள படாமலும் தொட்டும் தோறாமலும் தான் எல்லா விஷயங்களும் போய்கிட்டு இருக்கும் நீங்கள் ஒரு விஷயத்த சொன்னால் அவங்களுக்கு பிடிக்காது அவங்க ஒரு விஷயத்தை சொல்லும்போது போது அது உங்களுக்கு பிடிக்காது எல்லாமே எதிரும் பொதுமா தான் இருக்கும் நீங்கள் அமைதியாக போகணும்னு நினைப்பீங்க அவங்க எல்லா விஷயத்துலையுமே அவசரத்தை காட்டிக்கிட்டே இருப்பாங்க இப்படி எதை எடுத்தாலும் ஒரு கான்ட்ரவர்சியான நிலைகள் கணவன் மனைவி உறவுக்குள் தகுந்து போய்கிட்டே இருக்கும் இந்த குருவனுடைய சஞ்சார காலகட்டங்களில் வாழ்க்கை துணையின் வகையில் ஒரு அனுசரியான தன்மைகளை எதிர்பார்க்கலாம் நீங்களும் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பீங்க அவங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க ஏதோ ஒரு வகையில் அவங்க மூலமாக உங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள் நல்லபடியாக கிடைக்கும் அல்லது வாழ்க்கை துணையுடைய வாழ்க்கை முன்னேற்றங்கள் பெறக்கூடிய நிலைகளை பார்த்து வருவீங்க அவங்களுடைய முன்னேற்றங்கள் மூலமாக உங்களுக்கும் சில நன்மைகள் வந்து சேரும் அந்த மாதிரி வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து நன்மைகளை பெறக்கூடிய அமைப்புகள் உண்டாகும் மாணவர்களுக்கு கல்வி வித்தைகள் ஒரு சாதகமான அமைப்புகள் உண்டு மாணவர்களுடைய தேவை பூர்த்தியாக மாணவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல பலன்களை பார்க்க முடியும் இந்த அஷ்டமச்சனியினுடைய தாக்கம் எல்லாம் தாக்கமல்லாம் சிம்மராசி மாணவர்களுக்கு அதிகம் உண்டு கவனக்குறைவு பிரச்சனை அப்படின்னு சொல்ல முடியாது மேலே சிம்மராசி மாணவர்கள் இப்பதான் நல்லா தெளிவா இருப்பாங்க அவங்களுக்கும் ஒரு பாதையை உருவாக்கணும் அப்படிங்கிற உத்வேகமே அவங்களுக்கு இப்போதான் பிறக்க ஆரம்பிக்கும் ஆழ்ந்த சிந்தனையோடு எல்லா விஷயத்தையும் நுட்பத்தோடு ஆராயக்கூடிய திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க சமயோகித புத்திசாலித்தனம் அதிகம் உடையவங்களாக இருப்பாங்க ஆனால் நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கிறதுங்கிற மாதிரி காரிய தடைகள்னால சிக்கல்களை பார்த்துட்டு வருவாங்க அதனால் அறிவிஞானம் பெற முடியுதே தவிர அதனால் ஆதாயம் பெற முடியாத சூழ்நிலைகளில் மாணவர்கள் சிக்கி த இருப்பாங்க இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இந்த குருநிலைய மாற்றம் மாணவர்களுக்கு ஒரு நல்ல வழியை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே போல் தொழில்வே உத்தியோகத்துமாகும் சில நல்ல அமைப்புகளை எதிர்பார்க்கலாம் சிலருக்கு இந்த காலகட்டங்களில் பதிவு உறவுகள் உத்தியோக உறவுகள் போன்ற விஷயங்கள் கிடைக்கப்பெற்று வருவீங்க வாடிக்கையாளர்கள் சார்ந்த விஷயங்கள் பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அவங்க மூலமாக ஒரு சுமூகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் தோராள சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அசுப கிரகங்கள் அசுப நிலையோடு செயல்பட்டுக்கூடிய இந்த நிலைகளில் சுபகிரகமானது முழு பலத்தையும் பெற்று செயல்படக்கூடிய அமைப்பு பெற்றிருக்கிறதுனால என்னதான் கஷ்ட நஷ்டங்கள் ஏற்பட்டாலும் இந்த காலகட்டங்களில் மீண்டு எழக்கூடிய வலிமை பெற்றவங்களாக இருந்து வருவீங்க நன்றி வணக்கம் வாழ்க வலிமுடன்